ஒரு வீடியோ ப்ரூஃபோட உங்களுக்கு காட்டுறேன். இதுல $14.13 இந்த வீடியோவுக்கு வந்திருக்கு. அப்படின்னா இந்த வீடியோ 10 நிமிஷம் வீடியோ. கட்டாயம் யூடியூப்ல கடுமையா சம்பாதிக்க முடியும். இது உங்களுக்கு நான் என்னால முடிஞ்ச ஒரு சகோதரனா என்னால முடிஞ்ச ஒரு விஷயம் உண்டு. பொடியன்மார்கள் தான் செய்யணும் இல்லை, பொம்பளை பிள்ளைகள், அம்மாமார்கள், அக்காமார்கள், அப்பாமார்கள், தம்பிமார்கள், தங்கச்சிமார்கள் எல்லாருமே செய்யலாம். இதே 365 நாள் ஒரு வருஷம் ஃபுல்லா நாங்க வீடியோ போட்டிருக்கோம். ஒரு வீடியோ வந்து 50,000 மக்கள் பாக்குறாங்கன்னா 365 வீடியோவுக்கு ஒரு வீடியோவுக்கு $50 படி 365 வீடியோவுக்கு $18,250 வரும். இலங்கை காசுக்கு $53,83,750 வரும். இப்பதான் கிருஷ்ணாட வீடியோவுக்கு நாங்க நெருங்குறோம். ஏன்டா அவரோட வீடியோ பாத்தீங்கன்னா 50,000 மக்கள் பாக்குறாங்க. ஆனா 50 நிமிஷம் வீடியோ. இப்ப 10 நிமிஷம் வீடியோல பாத்தீங்கன்னா 1-2 விளம்பரம் வரும். இதே 50 நிமிஷம் வீடியோண்டா ஏகப்பட்ட விளம்பரங்கள் வரும். $150 படி 365 நாள் ஒரு வருஷத்துக்கு போட்ட வீடியோவுக்கு $91,250 வரும். இலங்கை காசுக்கு 2,69,18,750 ரூபா. அப்படின்னா ஒரு அண்ணளவா வந்து ஒரு 2 கோடி 50 லட்சம் மட்டும் வைங்களேன் ஒரு வருஷத்துல. அப்ப 2 வருஷத்துல 5 கோடி, 4 வருஷத்துல 10 கோடி. சொந்தங்களுக்கு வணக்கம். SK vlogger helping video செய்யற யூடியூபரினுடைய வங்கி கணக்குல 9 கோடி ரூபாய் பணம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அது உண்மையா பொய்யா அந்த விஷயத்துக்குள்ளுக்கு நான் போறது இல்லை. ஆனா ஒரு யூடியூபரால நிறைய பேர் யூடியூப் சேனல் தொடங்கணும் இருப்பீங்க, நிறைய பேர் வந்து தொடங்கிட்டு கைவிட்டு இருப்பீங்க. உண்மையாகவே ஒரு யூடியூபரால 9 கோடி ரூபாய் 2-3 வருஷத்துல வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி உழைக்க முடியுமான்ற கேள்வி இருக்கலாம். கட்டாயம் உழைக்க முடியும். எல்லாம் நான் ஆதாரத்தோட உங்களுக்கு காட்ட போறேன். இப்ப அவர் பாத்தீங்கன்னா ஹெல்பிங் வீடியோ தானே செய்யறேன். அப்ப புலம்பெயர் உறவுகள் அன்பளிப்பாக காசு கொடுத்திருக்கலாம். சில பேர் சொல்றாங்க கொள்ளை அடிச்சிருக்காங்க, அது நமக்கு தெரியாது. ஆனா யூடியூப் சேனல் மூலமும் அவருக்கு வருமானம் வரும். அப்ப அதன் மூலம் வந்திருக்காண்டு இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு ஒரு தெளிவு ஒன்று கிடைக்கலாம். சரியா? தெளிவு ஒன்று கிடைக்கலாம். இப்ப நான் அதுல சொல்ல போறது, இப்ப நிறைய பேர் யூடியூப் சேனல் தொடங்கலாம் என்று நீங்க நினைக்கலாம். இதுல காசு சம்பாதிக்கலாம் என்ற பெரிய ஒரு டவுட் ஒன்று இருக்கு. கட்டாயம் சம்பாதிக்கலாம். ஆதாரத்தோட நான் உங்களுக்கு காட்ட போறேன். யூடியூப் சேனல் எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்றதெல்லாம் யூடியூப்ல வந்து நிறைய வீடியோ இருக்கு, அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஜிமெயில் அக்கௌண்ட் ஒன்று இருந்தா போது, அதன் மூலம் நீங்க யூடியூப் சேனலோட ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு சொந்தமான வீடியோக்களை போடணும். ரூல்ஸ், யூடியூப்ல இருக்கிற ரூல்ஸை பின்பற்றி சரியா நீங்க செய்யணும். அதெல்லாம் யூடியூப்ல நிறைய வீடியோ இருக்கா, எல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. இப்ப எவ்வளவு சம்பாதிக்கலாம்? ஒரு வீடியோ வந்து ஒரு 10 நிமிஷம் வீடியோ போடுறீங்க, 10,000 மக்கள் பார்த்தா எவ்வளவு வரும்? 50,000 மக்கள் பார்த்தா எவ்வளவு வரும்? 50 நிமிஷம் வீடியோ போடுறோம், 10,000 மக்கள் பார்த்தா, 50,000 மக்கள் பார்த்தா, 1,00,000 மக்கள் பார்த்தா எவ்வளவு வரும்? இது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து நோட் பண்ணி வச்சிருக்கிறேன், தெளிவா சொல்ல போறேன். சரியா? முதலாவது இந்த காசு எப்படி வருதுன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோ பாக்குறீங்க தானே, இந்த வீடியோ பாக்குற நீங்க வந்து உங்களுக்கு ஒரு விளம்பரம் ஒன்று வரும். இதுல பார்க்கும்போது அந்த விளம்பரதாரர் வந்து காசு கொடுத்து தான் அந்த விளம்பரத்தை வந்து கூகுள் மூலம் யூடியூப்ல வந்து பிளே பண்றேன். அப்ப அதுக்கு வந்து காசு வந்து கூகுளுக்கு போகும். அப்ப யூடியூப் மூலம் கூகுளுக்கு போகும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பகுதி நான் நினைக்கிறேன் 45% கூகுளுக்கு, 55% எங்களுக்கு வருதுன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு கொசுரா தருவாங்க. அப்ப இப்படித்தான் காசு வருது. சரியா? இப்ப நாங்க உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் ஒன்று காட்டுறேன்.
பாருங்க, ஒரு வீடியோ ப்ரூஃபோட உங்களுக்கு காட்டுறேன். இதுல $14.13 இந்த வீடியோவுக்கு வந்திருக்கு. அப்படின்னா இந்த வீடியோ 10 நிமிஷம் வீடியோ, 10 அதாவது 9 நிமிஷம் 40 50 செகண்ட் நினைக்கிறேன். அப்ப அந்த வீடியோவுக்கு $14.13 வந்திருக்கு. இது எத்தனை பேர் பார்த்திருக்காங்கன்னா 10,800 மக்கள் பார்த்திருக்காங்க இந்த வீடியோவை. அப்ப இதுக்கு $14.13 வந்திருக்கு. இப்ப இது எந்த நாட்டுல இருந்து பார்த்திருக்காங்கன்றது மிக மிக முக்கியம். அதையும் பாருங்க, ஸ்ரீலங்கால இருந்து 23.2 வீதமான மக்கள் பார்த்திருக்காங்க. யூகேல இருந்து 13.4 வீதமான மக்கள் பார்த்திருக்காங்க. கனடால இருந்து 12.9 வீதமான மக்கள் பார்த்திருக்காங்க. பிரான்ஸ்ல 9.5 வீதமான மக்கள் பார்த்திருக்காங்க. ஜெர்மனில 8.2 வீதமான மக்கள் பார்த்திருக்காங்க. இந்த அடிப்படையில தான் $14.13 வந்து 10,800 மக்கள் பார்த்திருக்காங்க. அதுக்கு இந்த டாலர் வந்திருக்குது காசு. இலங்கை காசுக்கு பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு டாலர் வந்து 295 ரூபா போகுது. கணக்கு போட்டு பார்த்துக்கொள்ளுங்க. அப்ப இப்படி வரும்போது இது இந்த 10,800 மக்கள் பார்க்குற ஒரு வீடியோவுக்கு $14.13 வந்திருக்கு. இதை விட கூட வருமா குறைய வருமான்னு யோசிச்சீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வீடியோவுக்கு கட்டாயம் ஆஸ்திரேலியா, சுவிஸ், கனடா இப்படி வெளிநாட்டுல இருந்து பாக்குற வீதங்கள் கூடிக்கொண்டு போனா இந்த $14.13 வந்து $50 மாறும், $100 ஒரு வீடியோவுக்கு மாறும். அதே இந்த கனடா, சுவிஸ், ஜெர்மனி, டென்மார்க் இந்த மாதிரியான நாடுகள் வெளிநாடுகள்ல இருந்து பாக்குற வீதம் குறைஞ்சு கொண்டு இலங்கை, இந்தியா இது போல இந்த மாதிரியான நாடுகள்ல அதிகமா பாக்குறாங்க அப்படின்னு கூடிக்கொண்டு போனா அது அப்படியே குறைஞ்சி 10,000 பேர் பார்த்தா கூட $1 $2 கூட வரும். சரியா? இப்ப எஸ்கே விளாகரினுடைய வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா கூடுதலா வெளிநாட்டு மக்கள், புலம்பெயர் உறவுகள் தான் எக்கச்சக்கமா பார்ப்பாங்க. அப்ப எக்கச்சக்கமான டாலர்ஸ் வரும். சரி, இப்ப நான் விஷயத்துக்கு வர்றேன். இப்ப ஒரு 10 நிமிஷ வீடியோ 10,000 மக்கள் பாக்குறாங்க. $14.13 வந்து ஒரு 10,800 மக்கள் பாக்குறாங்க. அதுக்கு $14.13 வருதுண்டா அந்த அடிப்படையை விடுங்களேன். ஒரு அண்ணளவா ஒரு 10,000 மக்கள் பார்த்தா $10 வரும் அப்படின்ற அடிப்படையில நான் உங்களுக்கு சொல்றேன் கணக்கு எவ்வளவு வரும்ன்றதை பாருங்க. சரி, ஒரு 10 நிமிஷ வீடியோவா, 10 நிமிஷ வீடியோ, 10 நிமிஷ வீடியோ நாங்க போடுறோம். அதை வந்து ஒரு 10,000 மக்கள் பாக்குறாங்கன்னா ஒரு வீடியோவுக்கு $10 வருதுன்னு வைங்க. அப்ப எங்களுக்கு இலங்கை காசுக்கு 2,950 ரூபாய் எங்களுக்கு வரும். சரியா? இதே நாங்க 30 நாளும் போடுறோம். 20,000 போகலாம், 50,000 போகலாம், 1 லட்சம் போகலாம். நாங்க ஒரு 10,000 மக்கள் தான் ஒரு வீடியோவை பாக்குறாங்க அப்படின்ற அடிப்படையில பார்ப்போம். 30 நாளும் 30 வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்னா ஒரு டாலருக்கு $10 படி $300 வரும். இலங்கை காசுக்கு 88,500 ரூபா ஒரு மாசத்துக்கு வரும். சரியா? ரைட். இதே வந்து 300 நாளைக்கு 365 வீடியோ போடுறோம். இன்னும் ஆட்கள் பாக்குறது கூடிக்கொண்டுதான் போகும், குறையாது. நல்ல வீடியோ போட்டோம்டா நாங்க 10,000 மக்கள் பாக்குறாங்க அப்படின்ற அடிப்படையிலேயே 365 நாளுக்கு 365 வீடியோ போட்டா ஒரு வீடியோவுக்கு $10 படி 365 வீடியோவுக்கு ஒரு வருஷத்துல $3,650 வந்து பாத்தீங்கன்னா வரும். இலங்கை காசுக்கு 10,76,750 ரூபாய் கைக்கு வரும். இதே நம்ம போடுற 10 நிமிஷ வீடியோ வந்து 50,000 மக்கள் பாக்குறாங்க. அப்படின்னா எவ்வளவு வரும்டா? ஒரு வீடியோவுக்கு $10 படி பார்த்தா, $14 படி பார்த்தா $70 $80லாம் வரும். அன்னளவா நாங்க பாக்குறோம். அப்ப 50,000 மக்கள் பார்த்தா ஒரு வீடியோவுக்கு $50 வரும். இப்ப நாங்க பார்க்க போறது ஒரு 10 நிமிஷம் வீடியோ. இவ்வளவு நேரமா பார்த்தே 10 நிமிஷம் வீடியோ 10,000 மக்கள் பார்த்தா. இப்ப நாங்க பார்க்க போறது அதே 10 நிமிஷம் வீடியோ 50,000 மக்கள் பார்த்தா எவ்வளவு வரும்? அப்ப $50 வரும். அப்ப இலங்கை காசுக்கு 14,750 ரூபாய் வரும். ஒரு வீடியோல ஒரு நாளைக்கு 14,750 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா சம்பாதிக்கலாம். இதே ஒரு மாசம் ஃபுல்லா நாங்க வந்து 30 நாள் வந்து 30 வீடியோ போட்டிருக்கோம்டா, ஒரு வீடியோவுக்கு $50 படி $1,500 வந்து மாசத்துக்கு நாங்க சம்பாதிக்கலாம். இலங்கை காசுக்கு 4,42,500 ரூபாய் வந்து வரும். இதே 365 நாள் ஒரு வருஷம் ஃபுல்லா நாங்க வீடியோ போட்டிருக்கோம். ஒரு வீடியோ வந்து 50,000 மக்கள் பாக்குறாங்கடா, 365 வீடியோவுக்கு ஒரு வீடியோவுக்கு $50 படி 365 வீடியோவுக்கு $18,250 வரும். இலங்கை காசுக்கு 53,83,750 டாலர் வரும். இப்பதான் கிருஷ்ணாட வீடியோவுக்கு நாங்க நெருங்குறோம். ஏன்டா அவரோட வீடியோ பாத்தீங்கன்னா 50,000 மக்கள் பாக்குறாங்க. ஆனா 50 நிமிஷம் வீடியோ. இப்ப 10 நிமிஷம் வீடியோல பாத்தீங்கன்னா 1-2 விளம்பரம் வரும். இதே 50 நிமிஷம் வீடியோண்டா ஏகப்பட்ட விளம்பரங்கள் வரும். சரியா? இப்ப இதே நாங்க 50 நிமிஷம் வீடியோ போடுறோம், 50,000 மக்கள் பாக்குறாங்க. அப்ப எவ்வளவு வரும்டா? குறைந்தபட்சம் அன்னளவா சொல்றேன்னா இதை விட கூட எக்கச்சக்கமா 2-3 மடங்கு கூடவும் வரும், குறையவும் வரலாம். அது எந்த நாட்டுல இருந்து பாக்குறாங்கன்ற எண்ணிக்கையை பொறுத்து மாறுபடும். இப்ப 50 நிமிஷம் வீடியோ போட்டிருக்கேன், 50,000 மக்கள் பாக்குறாங்கண்டா எனக்கு வரப்போறது ஒரு வீடியோவுக்கு $250 அப்படின்னா இலங்கை காசுக்கு 73,750 ரூபா. 1 லட்சம் மட்டும் வைங்களேன் ஒரு வீடியோல. அதுதான், அதுக்கு தவறான தேவையில்லாத விஷயத்தையெல்லாம் செய்யக்கூடாது. அப்ப இதே ஒரு மாசம் ஃபுல்லா நாங்க வீடியோ போட்டிருக்கோம். ஒவ்வொரு வீடியோவும் 50 நிமிஷம் வீடியோவா இருந்தா அந்த வீடியோல 30 நாளும் வீடியோ நாங்க 30 வீடியோ போட்டிருக்கோம்டா. 50 நிமிஷம் வீடியோ 50,000 மக்கள் பார்த்திருக்காங்கடா. ஒரு வீடியோவுக்கு $250 படி 30 வீடியோவுக்கு $7,500 வரும். இலங்கை காசுக்கு 22,12,500 ரூபாய் வரும். இதே ஒரு வருஷத்துக்கு நாங்க 365 வீடியோ போட்டிருக்கோம். ஒரு வீடியோட நிமிஷம் 50 நிமிஷம், 365 வீடியோ போட்டிருக்கோம்டா. அந்த 365 வீடியோவும் ஒவ்வொரு வீடியோவும் 50,000 மக்கள் பார்த்திருக்காங்க. அப்படியா இருந்துச்சுன்னா $150 படி 365 நாள் ஒரு வருஷத்துக்கு போட்ட வீடியோவுக்கு 91,250 டாலர் வரும். இலங்கை காசுக்கு 2,69,18,750 ரூபா. அப்படின்னா ஒரு அன்னளவா வந்து ஒரு 2 கோடி 50 லட்சம் மட்டும் வைங்களேன் ஒரு வருஷத்துல. அப்ப 2 வருஷத்துல 5 கோடி, 4 வருஷத்துல 10 கோடி எஸ்கே விளாகரால வந்து சம்பாதிச்சிருக்க முடியும் யூடியூப்பாலேயே.
கணக்குல இருந்தா அது அவரினுடைய தனிப்பட்ட விஷயங்கள் எனக்கு தேவைப்படாது. ஒரு யூடியூப்ல வந்து 10 கோடி ரூபாய் வந்து 2 வருஷத்துல சம்பாதிக்க முடியுமா, 4 வருஷத்துல சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா சம்பாதிக்க முடியும். உங்களோட வீடியோ 50,000 மக்கள் பாக்குறாங்க, ஆனா எந்த நாட்டுல இருந்து பாக்குறாங்கன்றது முக்கியம். ஒரு உதாரணத்துக்கு 1 லட்சம் பேர் பாக்குறாங்கன்ற உங்களோட வீடியோ, அதுல ஒரு 50,000 60,000 பேர் வந்து இலங்கை நாட்டுல இருந்து பார்த்தா பரவாயில்லை. ஆனா அதுல 30 வீதமான மக்களாவது Canada, Swiss, Germany, Denmark, Belgium, எங்கட புலம்பெயர் உறவுகள் உலகம் பூராக ஆஸ்திரேலியா, அமெரிக்காண்டு எல்லா நாட்டிலையுமே 13 தொடக்கம் 15 மக்கள் வந்து பரவி வாழ்றாங்க. அப்ப 15 லட்சம் மக்கள் எங்கட வீடியோ பார்க்க தேவையில்லை, 1.5 மில்லியன் வியூவர்ஸ் வர தேவையில்லை. ஆனா ஒரு 20,000 பேர் மக்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் உங்களோட வீடியோ பார்க்கக்கூடிய அளவுக்கு வச்சுக்கொண்டீங்கன்னா நீங்க ஸ்ரீலங்கால கோடீஸ்வரன், லட்சாதிபதி. இதுதான் உண்மை. இது கூடலாம் குறையலாம். ஒரு வீடியோவுக்கு நான் உங்களுக்கு இன்னொரு ப்ரூஃபையும் நான் உங்களுக்கு காட்டுறேன், ப்ரூஃபோட காட்டுறேன். சில நேரத்துக்கு நீங்க நம்ப மாட்டீங்க தானே, அதனால உங்களுக்கு இன்னும் ஒரு ப்ரூஃப் ஒன்று காட்டுறேன் பாருங்க. ஒரு வீடியோவுக்கு ஒரு 20,000 பேர் பார்த்த மக்கள் பார்த்த வீடியோவுக்கு இப்ப உங்களுக்கு இதெல்லாம் காட்டணும்னு இன்னொருத்தவங்களோட சேனல்ல இருக்கிற விஷயங்களை எல்லாம் எடுத்திருக்கேன், எந்ததுலையும் இருக்குது. ஆனா நான் இப்பதான் பாத்தீங்கன்னா வந்து வளர்ந்து வார், அப்ப நீங்க நம்ப மாட்டீங்க. அப்ப இன்னும் ஒரு இதை ஒன்று நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சில நேரத்துக்கு நீங்க யோசிக்கலாம், 10,000 பேர் மக்கள் பாக்குறாங்க, $10 கன்ஃபார்மா வருமா அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று உங்களுக்கு வரலாம். இதே 50 நிமிஷம் வீடியோ வந்து போடுறோம், 50,000 மக்கள் பார்த்தா $250 வரலாமான்னு உங்களுக்கு கேள்வி ஒன்று வரலாம். அதுக்கு ஒரு ப்ரூஃபுக்கு ஒரு வீடியோவினுடைய வருமானத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த வீடியோ இதுல நீங்க பாக்குறீங்களோ, இந்த வீடியோ வந்து எத்தனை நிமிஷம் வீடியோண்டா 10 நிமிஷம் வீடியோ. அப்ப 10 நிமிஷம் வீடியோ எத்தனை பேர் பார்த்திருக்காங்கடா, 19,800 மக்கள் பார்த்திருக்காங்க. அப்ப அதுக்கு எவ்வளவு வந்திருக்குண்டா, $43.25. அதாவது 19,800 மக்கள். அதாவது ஒரு உதாரணத்துக்கு 20,000 வைங்களேன், 20,000 பேர் பார்த்திருக்காங்கடா, $43.25 வந்திருக்கு. அப்ப இலங்கை காசுக்கு பாருங்க, ஒரு டாலர் வந்து 300 ரூபா படி பார்த்தோம்டா, 295 ரூபா அன்னளவா 300 ரூபா படி பார்த்தோம்டா கிட்டத்தட்ட 12,000 ரூபா. ஒரு 20,000 பேர் பார்த்திருக்காங்கடா, 12,000 ரூபா வருதுண்டா. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தா அவங்கள்ட்ட இருந்து 50 வந்து எங்களுக்கு வருது. இது கூடலாம் குறையலாம், நீங்க யோசிச்சு கொள்ளுங்க. வீடியோவை அழகான முறையில செய்யணும், தவறாக செய்யக்கூடாது. யூடியூப்ன்றது சாதாரணமாக ஒரு பொழுதுபோக்காக இருந்தாலும் யூடியூப்ல வந்து நிறைய ரூல்ஸ் இருக்கு. சரியான முறையில பாத்தீங்க எப்படியா இருந்துச்சுன்னா வந்து செய்யணும். அப்ப அதனால நல்லா புரிஞ்சு கொண்டு நல்லா செய்யுங்க. யூடியூபர் SK vlogger helping video செய்யக்கூடிய கிருஷ்ணாவுக்கு 10 கோடி ரூபாய் வங்கி கணக்குல இருக்குண்டா கட்டாயம் யூடியூப் மூலம் கூட அவர் சம்பாதிச்சிருக்கலாம். விளங்குதா?
ரைட், ஓகே. அப்ப அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கடா உடனே இந்த நிமிஷமே ஸ்டார்ட் பண்ணுங்க. கட்டாயம் உங்களால முடியும், சக்சஸ் ஆக முடியும். உங்களுக்கு எந்த ஒரு சந்தர்ப்பமும் இல்லை, வாழ்க்கையில வந்து சந்தர்ப்பமே இல்லாம இருக்கு. முன்னுக்கு வர்றதுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பமா உங்களோட கையில எந்த ஒரு செலவுமே இல்லாம ஒரு மொபைல் போன், ஒரு சின்ன மைக், ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய்க்கு கூட ஒரு மைக் கொண்டு வாங்கி நீங்க இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணலாம். இது இலங்கையில இருக்கக்கூடிய எங்கட தமிழ் பொடியன்மார்கள், எங்கட சமுதாயத்துல இருக்கக்கூடிய எங்கட பொடியன்மார்களுக்கு இந்த உதவி வீடியோ செய்யறேன்னு அதுகள்ல போய் சிக்கல்ல வந்து சிக்கப்படாம சரியான முறையில நீங்க நிறைய நல்ல வீடியோக்களை செஞ்சு முன்னுக்கு வர்றதுக்கு பாருங்க. படிப்பு சம்பந்தப்பட்ட வீடியோ செய்யலாம், சயின்ஸ் சம்பந்தப்பட்டது, அதே மாதிரிக்கு இடங்களை சுத்தி காட்டலாம், இல்லாட்டிக்கு வந்து ஏதாவது ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச திறமைகளை வெளிக்கொண்டு வரலாம். ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து யூடியூப்ல செய்யறதுக்கு ஜோக் காமெடி பண்ணலாம், ஷார்ட் பிலிம் எடுக்கலாம், படங்கள் எடுக்கலாம், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குன்னு. அதனால உங்களுக்கு தெரிஞ்ச தொழில்களை வந்து மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். கடல்ல வந்து மீன் பிடிக்க போறவங்க மீன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்யலாம். ஏகப்பட்ட வீடியோக்களை செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. எல்லாரும் சந்தோஷமா இருங்க, எல்லாரும் சம்பாதிங்க, எல்லாரும் நல்லா இருங்க. அதை தான் சொல்ல முடியும். நன்றி உறவுகளே. கட்டாயம் யூடியூப்ல கடுமையா சம்பாதிக்க முடியும். இது உங்களுக்கு நான் என்னால முடிஞ்ச ஒரு சகோதரனா என்னால முடிஞ்ச ஒரு விஷயம் உண்டு. பொடியன்மார்கள் தான் செய்யணும் இல்லை, பொம்பளை பிள்ளைகள், அம்மாமார்கள், அக்காமார்கள், அப்பாமார்கள், தம்பிமார்கள், தங்கச்சிமார்கள் எல்லாருமே செய்யலாம். இதுல தடை இல்லை. யாரும் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு எதுவுமே தடை இல்லை. எல்லாருக்குமே ஒன்றுதான் ரூல்ஸ், எல்லாருக்குமே ஒன்றுதான். ஓகே மக்களே, நன்றி, பாய்.